سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر. तू ही मेरी मौला, मेरी मौला, तू ही मेरी मौला.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு ஷைகுன் யஇலு துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உபதேசித்த முதியவர் என்ற தலைப்பின் கீழ் அமையும். நமக்கு தெரியும், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் உலகத்தையே ஆண்ட இரு முஸ்லிம்களில் ஒருவர். இவர்களை குறித்து தான் சூரத்துல் கஹஃபிலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அற்புதமான நிகழ்வையும் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். அன் அம்ருபினில் ஹாரிசி அன் சயீத் பின் அபி ஹிலாலின் ரஹிமஹுல்லா அன்னஹு பலகஹு, சயீது பினு அபி ஹிலால் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு எத்தியது பின்வரக்கூடிய அந்த நிகழ்வு. அன்ன துல்கர்னைனி அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபி பஅலி மசீரிஹி, அவர்களுடைய ஒரு பயணத்தில் தஹல மதீனத்தன், ஒரு நகரத்தில் நுழைகிறார்கள். நாம் இங்கே விளங்க வேண்டும், மதீனத்தன் என்ற வார்த்தை நக்கிராவாக, அதாவது சுருங்கச் சொல்ல வேண்டுமானால் அலிஃப்லாம் இல்லாமல் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. இப்படி ஒரு இஸ்மு வருமானால், நக்கிராவாக அலிஃப்லாம் இல்லாமல் வருமானால், நாம் அதற்கு ஏதோ ஒரு நகரம் என்ற உமூமான அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பிட்ட நகரம் என்ற தஹசுசான மானாவை கொடுக்காமல் ஒரு நகரத்தில் நுழைந்தார்கள் என்ற அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். உடனே ஃபஸ்தன் கஃப அலைஹி, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அஹ்லுஹா, இஸ்தன் கஃப உடைய ஃபாயில் அஹ்லுஹா, அந்த நகரவாசிகள், அந்த நகரத்து மக்கள் அவர்களை பார்ப்பதற்காக ஒன்று சேருகிறார்கள். எம்புரூன, அந்த மக்கள் பார்க்கிறார்கள். இலா மௌகிபிஹி, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஜமாஅத்தை, அந்த பட்டாளத்தை பார்க்கிறார்கள். காரணம், உலகத்தை ஆளக்கூடிய அரசர் என்பதால் அவருடைய பட்டாளம் மிக பிரம்மாண்டமானதாக இருந்தது. மினர் ரிஜாலி ஒன் நிசா இ பஸ்ஸுபியான், ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் என எல்லோருமாக வந்து துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பெரும் பட்டாளத்தை பார்க்கிறார்கள். ஆனால் வைந்த பாபிஹா, அந்த நகர வாசலில் இருக்கிறார்கள் ஷெய்குன், ஒரு முதியவர். அலா அமலின் லஹு, அவருக்கு உரிய அந்த வேலையின் மீதே ஈடுபட்டவராக இருக்கிறார்கள் ஒரு முதியவர்.
ஃபமர்ரபிஹி துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த முதியவரை கடந்து செல்லுகிறார்கள். கடந்து சென்ற பொழுதும் ஃபலம் எல்தஃபித்தி ஷேஹு இலைஹி, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் அந்த முதியவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஃபஅஜிப துல்கர்னைன், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஊரே என்னை வந்து பார்க்கிற பொழுது இவர் ஏன் என்னை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் என்கிற ஒரு வியப்போடு ஃபஅர்சல இலைஹி, அவரின் பக்கம் ஒரு கடிதத்தை அனுப்புகிறார்கள். ஃபகால, அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், மா ஷஅனுக், உங்களுடைய காரியம்தான் என்ன? இஸ்தன் கஃபா லீ அன்னாசு, என்னிடத்திலே மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒ நலரு இலா மௌகிபி, என் பிரம்மாண்ட பட்டாளத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஃபமா பா லுக அந்த, நீங்கள் உங்களுடைய நிலை காரியம் என்ன என்று ஒரு கடிதம் போன்ற ஒரு தூதுவை அனுப்பி வைக்கிறார்கள் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த தூதுவிற்கு பதிலளிக்கிறார்கள் அந்த முதியவர். கால, அந்த முதியவர் சொல்லுகிறார், நான் உங்களை காண வராததற்கு காரணம் லம் யுஜிப்னி மா அன்த ஃபீஹி, லம் யுஜிப்னி எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கவில்லை, மா அன்த ஃபீஹி எந்த ஒரு பதவியில் அரசாட்சியில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த ஒன்று எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கவில்லை. எனக்கு ஆச்சரியம் அளிக்காத ஒன்றை நான் ஏன் ஆர்வப்பட்டு பார்க்க வேண்டும் என்று அந்த முதியவர் பதிலளிக்கிறார். அளித்துவிட்டு ஏன் ஆச்சரியம் அளிக்கவில்லை என்கிற காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். இன்னி ரஐத்து, நான் பார்த்தேன், மலிக்கன் ஒரு அரசரை, மாத்த ஃபீ யோமின் ஒரு நாளில் அவர் மரணித்தார், ஹுவ அந்த அரசரும் மரணித்தார், வ மிஸ்கீனுன் ஒரு ஏழை ஒரு மிஸ்கீனான ஒரு நபரும் மரணித்தார். வலி மௌத்தானா எங்களுடைய மௌத்தாக்களுக்கு, எங்களுடைய ஊரில் மரணிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இருக்கிறது மௌலியுன் ஒரு தனிப்பட்ட ஒரு இடம், யுஜஅலூன ஃபீஹி அந்த இடத்தில்தான் அவர்கள் போடப்படுவார்கள். இங்கே நாம் விளங்க வேண்டும், பொதுவான ஒரு காயிதா வாசிக்கும் பொழுது ஒரு நக்கிராவான இஸ்மு வந்து அதற்கு பிறகு ஒரு ஜும்லா ஃபெலியா வருமானால் அந்த நக்கிராவான இஸ்மிற்கு அந்த ஜும்லா ஃபெயில் அதை நம்ம சிஃபத்தாக அர்த்தம் வைக்க வேண்டும். இங்கே மௌலியுன் ஒரு இடம் இருந்தது. எப்படிப்பட்ட இடம்? யுஜஅலூன ஃபீஹி அந்த இடத்தில்தான் அந்த மௌத்தானவர்களை போடப்படுமே, அப்படிப்பட்ட ஒரு இடம் எங்களுடைய ஊரில் இருந்தது. அன்றைய காலத்து நடைமுறை, மரணித்தவர்களுக்கென்று ஒரு இடம், அங்கே தூக்கி அவர்களை போடப்படும், அப்படி ஒரு இடம். அந்த முதியவர் சொல்லுகிறார், அப்படி ஒரு இடம் இருந்தது. ஃபஉதுஹிலா ஜமீஅன், அந்த இருவரையும் அந்த இடத்திற்குள்ளால் போடப்பட்டது. ஃபத்தலஅது ஹுமா பஅத ஐயாமின், சில நாட்களுக்கு பிறகு அந்த இருவரையும் நான் பார்க்க சென்றேன். வகத் தகையரத் அக்ஃபானுஹுமா, அந்த இருவர்களுடைய கஃபனாடைகளும் மாறியிருந்தது. சும்மத்தலஅத்துஹுமா, பிறகு சில நாட்கள் கழித்து நான் அவர்களை பார்க்க சென்றேன். வகத் தஸாயல லுஹூமுஹுமா, அந்த இருவர்களுடைய இறைச்சிகளும் உடல் சதைகளெல்லாம் கொஞ்சம் அங்கும் இங்குமாக நகன்று நீங்கி இருந்தது. சும்ம ரஐத்துஹுமா, பிறகும் அவர்களை நான் பார்த்தேன். தகல்லசத்தில் இதாமு வஹ்தலத்தத், எலும்புகளெல்லாம் ஒன்றோடொன்று கலந்து. ஃபமா அரிஃபு, நான் அறியவில்லை, அல் மலிக்க மினல் மிஸ்கீன், அந்த மிஸ்கீனிலிருந்து அந்த அரசர் யார் என்று நான் அறியவில்லை. மரணித்த சில நாட்களுக்கு பின்னால் வாழும் வரை இவர் அரசர் உயர் பதவி, இவர் மிஸ்கீன், அவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் பாகுபாடு காட்டப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு பின்னால் சில காலங்கள் கழித்து எல்லோரும் சமமாகி யார் அரசர் யார் மிஸ்கீன் என்று நான் அறியாமல் போகிவிட்டேன். ஃபமா யுஜிபுனி முல்குக், உங்களுடைய ஆச்சரியம், உங்களுடைய அரசாட்சி எனக்கு என்ன ஆச்சரியத்தை வழங்கியது. நீங்களும் ஒரு நாள் மரணித்து மண்ணோடு மண்ணாக ஆகத்தான் போகிறீர்கள் என்று அந்த முதியவர் பதிலளிக்கிறார். உடனே அந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஆச்சரியப்படுகிறார்கள். உடனே கேட்கிறார்கள், காலமா கஸ்புக், உன்னுடைய தொழில் என்ன, சம்பாத்தியம் என்ன? கால அந்த நபர் சொல்லுகிறார், முதியவர் சொல்லுகிறார், ஃபி யதி அமலுன், என் கரத்தில் ஒரு வேலை உள்ளது, அதாவது எனக்கு ஒரு கைத்தொழில் தெரியும். அக்ஸிபு குல்ல யௌமின் சலாசத்த தராஹிம, அந்த தொழிலின் மூலமாக நான் ஒவ்வொரு நாளும் 3 திருகங்களை சம்பாதிப்பேன். ஃபதிர்ஹமுன் அக்லீஹி, அதில் ஒரு திருகத்தை நான் அதற்குண்டான கடமையை முறையாக நிறைவேற்றுவேன். வதிர்ஹமுன் ஆக்குலுஹு, இன்னொரு திருகம் அதை நான் சாப்பிட்டு கொள்வேன். வதிர்ஹமுன் உசல்லிஃபுஹு, இன்னொரு திருகம் அதை என் மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நான் சதக்கா செய்து விடுவேன். உசல்லிஃபு என்றால் மறுமைக்காக வேண்டி சேகரித்து வைப்பது. அதாவது நான் என் மறுமை வாழ்வுக்காக வேண்டி சேகரித்து வைக்கும் முகமாக துனியாவில் அதை நான் சதக்கா கொடுப்பேன். ஃப அம்ம திர்ஹமுல்லதி அக்தி, நான் என் கடமையை நிறைவேற்றும் அந்த திர்ஹமாகிறது. ஃப உன்ஃபிகுஹு அலா அபவைய, என் பெற்றோர்களுக்காக வேண்டி அதை நான் செலவு செய்வேன். கமா கானா யுன்ஃபிகானி அலைய வ அன ஸ்வகீருன், நான் சிறுவனாக இருக்கும் நிலையில் எனக்கு அவர்கள் செலவு செய்ததை போன்று, எதுவரை ஹத்தா பலகுத்து, நான் பருவ வயதை அடைகின்ற வரை எனக்கு அவர்கள் செலவு செய்ததை போன்று அவர்களுக்கு நான் செலவு செய்வேன். ஃப அன அக்லீஹிமா, அப்படித்தான் என்னுடைய அந்த இருவர்களுக்கும் நான் என் கடமையை நிறைவேற்றுவேன் என்று ஒவ்வொரு திருகத்தினுடைய அந்த செயல்பாட்டையும் செலவழிக்கும் முறையையும் ஒன்றொன்றாக பதிவு செய்கிறார்கள் அந்த முதியவர். உடனே கால துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், அந்த ஆச்சரியத்தோடு நீங்கள் பெரியவர் என்ற ஒரு அர்த்தத்தில் அதை சொல்லிவிட்டு சொல்லுக. பிறகு பலம்மா ஹரஜ, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிராமத்தை விட்டும் வெளியேறும் பொழுது இஸ்தஹ்லஃபஹு அலல் மதீனா, அந்த கிராமத்திற்கு இவர் இந்த முதியவரை ஹலீஃபாவாக நியமிக்கிறார்கள் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்.
இந்த வரலாறு நமக்கு நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது. பெற்றோர்களுக்கு ஒருவன் செலவழிக்கக்கூடிய மகத்துவத்தை கற்றுக் கொடுப்பதை தாண்டி ஒரு மனிதன் இந்த உலகில் மனிதன் என்ற பெயரை விட்டு மாறி மையித் என்ற பெயருக்கு வரும் பொழுது அவன் சேகரித்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கும். அவன் வாங்கி வைத்த வாகனங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். அவன் சந்தூக்கு மட்டும்தான் அவனுக்கு வாகனமாக அங்கே இருக்கும். அவன் கட்டி வைத்த மாளிகைகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். அவனுக்கு கபரு மட்டும்தான் வீடாக வந்து நிற்கும். அவன் வாழ்வில் சேகரித்து வைத்த பல ஆடைகளும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கும். அவனுக்கு கஃன் மட்டும்தான் ஆடையாக அங்கே வந்து நிற்கும். ஒரு மனிதன் மனிதன் என்ற பெயரை விட்டு மாறும் பொழுது எல்லா மனிதர்களும் சமமாக ஜனாசா என்ற பெயருக்கு மாறிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை நல்ல குணத்தோடு, நல்ல பண்புகளோடு, நல்ல உறவுகளோடு, நல்ல முறையில் கழிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.